திருமண வழி சொந்தங்கள் நிறைய இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். ஒரு பெண் உள்ளே ஒரு புகுந்த வீட்டிற்குள்ளே காலடி எடுத்து திருமணத்திற்கு பின்னாலே வைக்கிறாள். அங்கே அவள் பார்ப்பது மாமனாரை, மாமியாரை, நாத்தனாரை, கொழுந்தனை, அப்புறம் அப்படி சின்ன மாமியா, பெரிய மாமியா, சின்ன மாமனார், பெரிய மாமனார், நீண்டு செல்லும் இப்பட்டியல். ஒரு புகுந்த வீட்டிற்குள் நுழைகிற போது ஒரு பெண்ணை சுற்றி நிறைய சொந்தங்கள் இருக்கிறது. இந்த சொந்தங்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டிய முறை, பிணக்குகள் இல்லாமல் கணவன் மனைவி பிணைப்போடு தங்களின் வாழ்க்கையை தொடருவதற்கான வழிகளை குறித்து தான் நாம் யோசிக்கிறோம். இதுல ரொம்ப முக்கியமான ரோல் மாமியாரோட ரோல். நிறைய குடும்பத்துல வாழ்க்கையும் மாமியாரால, நிறைய குடும்பத்துல தலாக்கும் மாமியாரால. எக்கச்சக்கமான தலாக்குகளை சொல்லலாம். சில மாமியார்கள் தாயின் மறுஉருவமாக இருக்கிறார்கள். சில மாமியார்கள் வருபவளுக்கு பெண்ணுக்கு வில்லியாக மாறிவிடுகிறார்கள். அல்லாஹு அக்பர். மாமியார் கொடுமை என்பதும் மாமியாருடைய டார்ச்சர் என்பதும் வீட்டுக்கு வீடு வாசப்படி போல இன்றைக்கு இருக்கிறது. நான் புகுந்த வீட்டின் மருமகள்களிடத்திலே சில விஷயம் பேச வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த நவீன தலைமுறை பெண்கள் கூடுமானவரை மாமியார் மாமனாரை ஒதுக்கி வைப்பதில் குறியாக இருக்கிறார்கள். அவர்களை விட்டுவிட்டு தனியாக கணவனை தள்ளி கொண்டு போவதில் குறியாக இருக்கிறார்கள். நல்ல இபாதத்தான வணக்கசாலிகளான குணங்கள் நிறைந்த மாமனார் மாமியாரை கூட சுமைகளாக கருதுகின்ற மருமகள்களின் மனோபாவம் இன்றைக்கு பெருகி இருக்கிறது. நான் அந்த பெண்களிடத்திலே சொல்ல வேண்டும், நீங்கள் பணிவிடை செய்ய வேண்டியதும் இசைந்து போக வேண்டியதும் கடமை என்பது கணவனுக்குத்தான், அதில் சந்தேகம் இல்லை. மாமியாருக்கு நீங்கள் ஊழியம் பார்க்க வேண்டும் என்பது மார்க்கத்தில் வாஜிப் இல்லை, கட்டாய கடமை இல்லை. ஆனால் அது மனிதாபிமான கடமை. ஒரு வீட்டிற்குள்ளே நுழைகிறீர்கள், அந்த வீட்டில் இருக்கிற பெரியவர்களை கூட நீங்கள் பார்த்து கொள்ள மாட்டேன் என்கிற போது நீங்கள் எந்த அடிப்படையில் அந்த வீட்டிற்கு மருமகள்? நான் புருஷனை மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்லி கல்யாணத்துக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு குடும்ப சமூக உறவுக்கு, அந்த குடும்ப உறவுக்கு அது தகுதியான வார்த்தை தானவா? உங்கள் கணவனை எவ்வளவு தூரம் நேசிக்கிறீங்க, அந்த கணவனை பெற்று கொடுத்தவர்களை நீங்கள் ஏன் கோபிக்கிறீர்கள்? எனக்கு கணவன் மட்டும் வேணும், அவங்க அம்மா வேணாம் அப்படின்னு சொல்றது ஒரு குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி இல்லையா? ஒரு ஹதீஸ் இப்படி வருகிறது, யார் தாய்க்கும் மகனுக்கும் இடையில பிரிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மறுமையிலே பிரித்து வைப்பான்னு வருது.
கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகலாமே. வயதான மாமியார்கள் சில நேரம் முணுமுணுப்பார்கள், எதையாவது பேசுவார்கள், உண்மைதான், இல்லை என்றில்லை. வார்த்தைகளால் சில நேரம் உங்களை வறுத்தெடுப்பார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. கொஞ்சம் அனுசரித்து போய்விட்டால் ஊர் உலகம் முழுக்க போற்றும் அல்லவா? இன்னைக்கு வரைக்கும் கூட தாய்மார்கள்ட்ட மாமனா மாமியாரோட யாராவது ஒரு பெண் 10-15 வருஷமா இருக்கிறா அப்படிங்கிறது தெரிஞ்சாவே அந்த பெண்ணுக்கான மரியாதை சமூகத்தில் வேறு. அந்த பெண் அனுசரித்து போகிறவள் என்று அர்த்தம். தனி குடித்தனமாக தள்ளி கொண்டு வருவதற்கு எத்தனை நாள் வேண்டும்? 4 நாள்ல அதை பார்த்துடலாம். ஆனால் அல்லாஹ்விடம், ரசூலிடம், ஊரிடம், உறவை விரும்புபவர்களிடம் உறவை பிரித்தது என்கிற பெயர் ஒரு மருமகளுக்கு வரக்கூடாது அல்லவா? எனவே நீங்கள் கணவனை நேசிப்பது உண்மையானால் கணவனை பெற்றெடுத்தவர்களையும் கொஞ்சம் நேசித்து பாருங்கள். மாமியாருக்கெல்லாம் பணிவிடை செய்யணும்னு மார்க்கத்தில் சொல்லியிருக்குதா அப்படின்னு சில மருமகள்கள் கேட்கலாம். ரசூல்லா மாமனாருக்கு தனியாக, மாமியாருக்கு தனியாக, கொழுந்தனுக்கு தனியாக, நாத்தனாருக்கு தனியாவெல்லாம் ஒவ்வொரு பக்கமாக பேசிகிட்டு இருந்தா இங்கே குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் பெரிய பெரிய வால்யூம் ஆயிரும், பயங்கரமாயிரும். தனித்தனியாக பேச முடியாது. ஒரே ஒரு ஹதீஸ் சொல்கிறேன். மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா ஃபலைச மின்னா. நம்மில் சிறியவர்கள் மீது அன்பு பாராட்டாதவர்களும் பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்யாதவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. இது யார் இந்த சின்னவங்க, யார் இந்த பெரியவங்க? ஸ்கேல் எடுத்துகிட்டு போய் அளக்க முடியும்? எங்கே இருக்கிறாங்க? பொதுவாக இருக்கிற அத்தனை சொந்தங்களையும் இந்த ஹதீஸிற்குள்ள அடங்கிவிடும். மல்லம் எர்ஹம் சகீரனா, சின்னவங்க மேலே கருபா காட்டணும். அப்படி காட்டாத மாமியார் நம்மளை சேர்ந்த மாமியார் இல்லைன்னு அர்த்தம். பெரியவங்களை கண்ணியப்படுத்தணும். உதாரணமாக மாமியாரை கண்ணியப்படுத்தாத மருமகோ நம்மளை சார்ந்தவ இல்லைன்னு அர்த்தம். எனவே பரிவோடு மருமகளை பார்க்கவும் வேண்டும், கண்ணியத்தோடு மாமியாரை பார்க்கவும் வேண்டும். இது கடமை, கட்டாய கடமை. நீங்கள் மாமியாரை பார்த்து தான் ஆகணும் என்று சொல்லவில்லை. இது தார்மீக கடமை. அதாவது மனிதாபிமான அடிப்படையில் இதை கண்டிப்பாக செய்யணும். ஒரு வீட்டில் அதை எதிர்பார்ப்பாங்க இல்லையா? வரக்கூடிய பொண்ணு நம்ம குடும்பத்தினுடைய எல்லா பொறுப்புகளையும் எடுத்து மிக நல்ல முறையில் செய்யணும்னு. தனியாக வந்த உடனே புருஷனை 4வது நாளே தள்ளிட்டு போகிறதுன்னு அர்த்தமா? இன்னைக்கு அப்படிப்பட்ட எந்திரத்தனமான வாழ்க்கையை நிறைய பேர் விரும்புகிறார்கள், நிறைய பேர் விரும்புகிறார்கள். சொல்லப்போனால் நிக்காகலேயே என்ன ஓதுறோம் தெரியுமா? துவா என்ன செய்கிறோம்? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக் வஜமா பைனகுமா ஃபீ ஹைர். அல்லாஹ் நல்ல காரியத்தில் உங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்கிறோம். இதுதான் துவா. ஜமா அல்லாஹு பைனகுமா ஃபீ ஹைர்னா அல்லாஹ் உங்களை ரெண்டு பேர்த்தையும் நல்ல காரியத்தில் சேர்த்து வைக்கட்டும்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உங்கள் மாமியா மேலே உள்ள கோபத்தில் மகனை தன்னுடைய தாய்க்கு எதிராக நீங்கள் டைவர்ட் பண்ணுறீங்க.
மகனை தாய்க்கு எதிராக திருப்புகிறீர்கள். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் தெரியுமா? பெற்றோருடைய நிந்தனைக்கு புருஷன் ஆளாகிறான், பெற்றோருடைய பத்துவாவுக்கு ஆளாகிறான். ஆனா அவனுக்கு அல்லாவுக்கு அடுத்தபடியா அவன் அவங்க அம்மா அத்தாவை பார்க்கணும்னு அவனுக்கு சட்டம். உம்மா அப்பாவை பார்த்தாகணும் அவன். யாருக்கு அடுத்தபடியா? அல்லாவுக்கு அடுத்தபடியா. நீங்க அந்த தாய் தகப்பன்ட்ட இருந்து அந்த மகனை தள்ளுறப்ப என்ன ஆகுது தெரியுமா? ஒரு பெரும்பாவத்தை நீங்கள் உங்கள் கணவனை செய்ய வைக்கிறீர்கள். நல்ல காரியத்துல எல்லாம் உங்களை சேர்த்து வைக்கணும்னு துவா பண்ணி அனுப்பிச்சா ஒரு கணவனை பாவியாக ஆக்குவது எந்த அடிப்படையில் நியாயம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் இஷ்ராகு பில்லா வ உகூகுல் வாலித், பெரிய பாவங்களை பட்டியல் போட்டப்போ ஃபர்ஸ்ட் ஷிர்க்குன்னாங்க. ரெண்டாவது பாவம் என்னன்னா பெற்றோர்களுடைய பத்துவா, பெற்றோர்களுக்கு நோவினை செய்தல், அவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துதல். பெற்றோர்களுடைய அதிருப்தி என்பது ஷிர்க்குக்கு அடுத்தபடியான குற்றம்னா, உன் புருஷனை நீ வந்து உங்க மாமனா மாமியா மேல உள்ள கோபத்துல உன்னுடைய கணவனை அவர்களுக்கு எதிராக அவர்களின் பத்துவாவுக்கு நீ தூண்டனா? அசல்ல புகுந்த வீட்டில் போற பொண்ணு என்ன பண்ணணும் தெரியுமா? அவங்க அம்மா அத்தாவுக்கு அவர் சரியில்லாம இருந்தா கூட நீ அட்வைஸ் பண்ணி உங்களை பெத்த தாயை நீங்க பாருங்க, உங்களை பெத்த தகப்பனை நீங்க பாருங்க, நீங்க அவங்கள பார்த்தாகணும், தயவு செய்து பத்துவா வாங்கிறாதீங்க, நம்ம குடும்பத்துக்கும் வம்சத்துக்கும் பாரம்பரியத்துக்குமே அது வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்திரும்னு சொல்லி கொஞ்சம் பெற்றோரை பார்ப்பதில் சுணக்கமாக இருக்கக்கூடிய அவனை கூட, குறைவாக இருக்கக்கூடியவனை கூட நீங்க வந்து தூண்டணும். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அவங்கள விட்டுட்டு வா, நம்ம தனியா போலாம். இன்றைக்கெல்லாம் திருமணத்திற்கு முன்னாலேயே தனி குடித்தனத்தை பிளான் பண்ணி தனி குடித்தனம் தான் வேணுன்ற முடிவோட நிறைய பேர். அல்லாஹ் பாதுகாக்கணும். சரி, தனி குடித்தனம் போகிறீங்களே, அடுத்த தலைமுறையை கொஞ்சம் யோசிச்சிங்களா? நல்லா தெரிஞ்சுங்க, எந்த வீட்டில் இருந்தாலும் குழந்தைகள் தாத்தாவோட, தாதியோட, நன்னியோட, நன்னாவோட, மாமாவோட, இப்படியெல்லாம் உறவுகளோடு வளருகிற குழந்தைகளினுடைய கேரக்டர் வருங்காலத்தில் நல்லா இருக்கும். மனிதாபிமானம் இருக்கும், உதவுகிற எண்ணம் இருக்கும், பிறரின் கஷ்டத்தை புரிந்து கொள்ளுகிற தன்மை இருக்கும். நீ தனி தீவு மாதிரி நேராக நீயும் புருஷனும் மட்டும் குழந்தையோடு போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துட்டு 3 பேரும் ஆளுக்கு ஒரு மூஞ்சியை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறீங்க. அந்த குழந்தைக்கு பெரியவர்களின் பண்பாடுகள், உறவுகளினுடைய அற்புதமான உன்னதங்கள் எதுவுமே தெரியாது. அப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? ரொம்ப அவசியமாக தனி குடித்தனம்தான் தேவைப்படுகிறது என்கிற பட்சத்தில் அந்த பெற்றோர்களை அனுப்பி வைக்கிற எந்த அதிருப்தியும் இல்லாமல் செய்யப்படுகிற விஷயம் வேறு. ஆனால் இன்னைக்கு வர்றதெல்லாம் நிறைய பிளான் பண்ணி தனி குடித்தனம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இது வந்து ஒரு பெரிய பாவம். இதில் இருந்து பெரியவர்களோடு நம்முடைய குடும்பமும் குழந்தைகளும் வளரலைங்கிறது பெரிய ஆபத்து. இதெல்லாம் வந்து புகுந்த வீட்டில் பெண்கள்ங்கிற இந்த தலைப்பினுடைய ஒரு பகுதி. நான் இன்னொரு பகுதியை பேசுகிறேன். கண்ணியத்திற்குரிய மாமியார்களுக்கு சில வார்த்தைகள்.
தயவு செய்து மருமகளை டார்ச்சர் பண்ணாதீங்க. இன்னமும் அந்த காலத்திலேயே இருக்காதீங்க. காலம் மாறிவிட்டது, கருவிகள் வந்திருக்கிறது, அறிவியல் வளர்ந்திருக்கிறது. பிள்ளைங்க பழைய காலம் மாதிரி உள்ள பெண்கள் அல்ல இப்போ. அவங்களையெல்லாம் அனுசரித்து போகிற மாதிரி மாமியார் வேணும். மாமியார்கள்ட்ட உள்ள முக்கியமான இது என்னன்னா, வர்றவ அடுத்த வீட்டு பொண்ணு, எப்படியாவது அவளை டார்ச்சர் பண்ணணும். இது எவ்வளவு பெரிய மோசமான பழக்கம். நீங்கள் அந்த குடும்பத்துக்கு மட்டும் பாவியாகலை, அல்லாவுக்கும் பாவியாகிறீங்க. தந்தையை விட்டுட்டு தாயை விட்டுட்டு உறவுகளை எல்லாம் விட்டுட்டு நாலஞ்சு துணிமணியை எடுத்து வச்சுட்டு கழுத்தில் கண்ணில் சில நகையை போட்டுட்டு நேராக உன் வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. திரும்ப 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 அவளை டார்ச்சர் பண்ணா பெரும்பாலான மாமியார்களிடத்தில் உள்ளது குத்தி காட்டுறது. அவங்க ஏதாவது செய்யறது செலுத்துறதுல கொஞ்சம் கம்மியாக இருந்திருப்பாங்க, அதை குத்தி காட்டுறது. அல்லது மூத்த மருமக இளைய மருமக ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருப்பா வீட்டிலேருந்து வர்றப்போ, அதை சொல்லி குத்தி காட்டுறது. இந்த குத்தி காட்டுகிற குணம் இருக்கிற மாமியார்களை விட்டு மகனும் போயிடுவான், மருமகளும் போயிடும். நீங்கள் ஏன் அப்படி கடைசியில் போயிட்டு என் பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு அழுவணும்? இந்த வேலை இல்லாமல் இருக்கலாமே. பெரும்பாலான மாமியார்கள் எந்தெந்த வகையிலெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுமா? இந்த குத்தி காட்டுறது மட்டுமல்ல, மாமியார்கள் தயவு செய்து கவனிக்கணும். குழந்தைகள் விஷயத்தில் ரெண்டு வகையான டார்ச்சர். குழந்தையே இல்லைன்னாலும் அந்த பொண்ணு பாவம் அந்த வீட்டில் வாழ முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ, குழந்தை கொடுக்கறது ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன். நீங்கள் மருத்துவ சோதனையே செஞ்சும் கூட உங்கள் பையனுக்கும் நல்லா இருந்து அந்த பொண்ணுக்கும் நல்லா இருந்தாலும் கூட அல்லாஹ் நாடுறப்ப தான் குழந்தை பிறக்கும். நீ குழந்தை பிறக்கலைங்கிறத வச்சு ஒரு மருமகளை டார்ச்சர் பண்ணுற நீ அல்லாவுக்கும் உன்னோட கபருக்கு பதில் சொல்ல வேணாமா? இது எவ்வளோ பெரிய தவறு. அடுத்து இன்னொரு டார்ச்சர் நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கிறது என்ன தெரியுமா? பெண் குழந்தை வரிசையாக பிறந்தா அந்த மருமகளை போட்டு திட்டுறது. நல்லா தெரிஞ்சுங்க, பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு காரணம் பெண் தரப்பு அல்ல, ஆண் தரப்பு. நாம் இதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டுகளுடைய ரமதானின் தொடர்களிலும் பேசியிருக்கிறோம். ஆம்பளை புள்ள பிறக்குமா பெண்களை பொம்பளை புள்ள பிறக்குமாங்கிறது ஆணுடைய அணுவை வைத்துத்தான் முடிவாகிறதே ஒழிய பெண்ணுக்கு சம்பந்தமே இல்லை. அவ்வளவுதான். பெண் ஒரு பாத்திரம், அவள்தான். இந்த பாத்திரத்தில் என்ன வைக்கிறார்களோ அதை அவள் பெற்று தருவாள், அவ்வளவுதான். எவ்வளவு கேவலம் இது! பெண் குழந்தை வரிசையா பிறந்த உடனே மருமகளை திட்டுறது. நான் மாமியார்களுக்கு சொல்லுகிறேன், பெண் குழந்தை வரிசையா பிறந்துச்சுன்னா உன் மகனை நிற்க வச்சு வேணா நடுவுட்டில் திட்டு திட்டு பார்ப்போம், ஏண்டா இப்படி பெத்துக்கிறேன்னு. உண்மை அதுதான், அறிவியலும் அதுதான் சொல்லுகிறது, மார்க்கமும் அதைத்தான் சொல்லுகிறது. இந்த மாமியார்கள் கொஞ்சம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணும். இன்னமும் அந்த வரதட்சணையிலையும் குத்தி காட்டுறதுலையும் இந்த கொடுமையிலையும் மாமியார்களை பார்த்து சொல்கிறேன், இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கிற தலாக்கில் 90% தலாக்கு புருஷன் பொண்டாட்டி சண்டையில் நடக்கலை, மாமியார் பிரச்சனையில தான் நடக்குது. நீ விட்டுறான்னு அவளை தூண்டுகிற அந்த கணவனுடைய தாய்கள், அவன் விட்டு போட்டு வர்றதுல உங்களுக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியா? எப்படியாவது போராடி வாழ வைக்கத்தானே வேண்டும். மாமியார்கள் மூலம் நடைபெறுகிற தலாக்குகள் ரொம்ப அதிகமாக போய் கொண்டிருக்கிறது.
அது மட்டுமல்ல, வரக்கூடிய மருமகளை உள்ள வரும்போதே அவளை வேலைக்காரின்னு முடிவு பண்ணிடுறது. நல்லா தெரிஞ்சுக்கணும், நான் மாமியார்களுக்கு மட்டும் சொல்கிறேன், மருமகள்களை பார்த்தல்ல. மார்க்கத்தில் உங்களுக்கு வர்றவ வேலை செய்யணும்னு கட்டாயம் இல்லை. ஆனால் நல்ல பெண்கள் செய்வாங்க, நல்ல பெண்கள் பார்த்துக்குவாங்க. ஒரு நல்ல மருமகளுக்கு அடையாளம் உங்களை நல்லா கவனிச்சுக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய வாயால் உங்களுடைய செயல்பாடுகளால் ஏன் அவ்வளவு தூரம் அவங்கள வந்து டார்ச்சர் கொடுக்கணும்? பல ஊர்களில் வரதட்சணைக்கு சீர் பட்டியல்னு ஒன்று இருக்குது. அந்த பட்டியலில் இப்படியெல்லாம் இருக்குது. மாமியாருக்கு முட்டை செலவு, மாமியாருக்கு பருப்பு செலவு. ஓ மகன் கல்யாணம் பண்ணுறதுக்கு நீ எதுக்கு முட்டை சாப்பிடணும்னு கேட்குறேன். இல்லை, இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. மாமியாருக்கு சீருன்னு சொல்லி வாங்குறீங்களே, கொஞ்சமாவது அர்த்தம் இருக்கா? உங்கள் பையன் இருக்கட்டும், நான் புகுந்த வீட்டில் பெண்கள் என்று வருகிற போது இது அப்படியே பேசிக்கிட்டே போகலாம், நிறைய ஆயிரும். முக்கியமான இன்னொரு பாத்திரம் இருக்கிறது, நாத்தனான்னு பேர். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பாதுகாக்கணும். நாத்தனார்கள் நிறைய தலாக்குகள் இவங்க மூலியமாகவும் ஏற்படுது. நான் தயவு செய்து கணவனோடு பிறந்த அக்கா தங்கச்சிகளை கேட்டுக்கிறேன், அவங்களுடைய வாழ்க்கையில போய் தலையிடாதீங்க. உங்களோட கட்டி கொடுத்த இடத்துல வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கலாம், உயர்வா இருக்கலாம், தாழ்வா இருக்கலாம். இது ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் முடிவு செஞ்சது. எதற்காக வீட்டுக்கு வர்றப்போல்லாம் எதையாவது கொளுத்தி போட்டு போயிடுறது, எதையாவது கொளுத்தி போட்டு போயிடுறது. நாத்தனாக்கள் கோச்சுக்க வேணாம், நான் சொல்றது நாட்டில் பரவலாக நடக்கிறத சொல்றேன். ஏன் வாழ்றதுக்கே விட மாட்டீங்களா? உங்க சகோதரன் மனசுல நிம்மதியா இருக்க வேண்டாமா? வரும்போதெல்லாம் எதையாவது ஒன்றை, நீயும் ஒரு வீட்டில் மருமகளாக தானே இருக்கிற. நாத்தனார்களை கேட்குறேன், தயவு செய்து நாத்தனார்கள் கோவிச்சுக்காதீங்க, பச்சையாக கேட்குறேன். உங்களுக்கெல்லாம் கல்யாணத்தில் சீர் செய்யணும்னு என்ன இருக்கு? யாராவது ஒருத்தர் தம் பிள்ளையை கட்டி கொடுத்தாருன்னா பிள்ளைக்கு செய்யலாம், மருமகனுக்கு செய்யலாம், ஏதாவது பண்ணலாம். நாத்தனா சீருன்னு கூச்சப்படாமல் கை நீட்டு வாங்குறீங்களே, முஸ்லீம்கள் தானவா நீங்கள்லாம்? நம்முடைய சமுதாயத்தில் எங்கேயாவது இருக்குதா? யாராவது ஒரு வீட்டுக்கு பொண்ணு கொடுத்தா அந்த ஆம்பளை கூட கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும், எடுத்து கொடுக்கணும்னு ஏதாவது இருக்குதா? எவ்வளவு வெக்கங்கெட்டவர்கள் கை நீட்டி அவன் வீட்டில் இருந்து நாத்தனார் சீர் வாங்குகிறார்கள். சீர் டாப்புகளில், சீர் வரிசைகளில் அது முக்கியமா, மிக முக்கியமான பல்வேறு திருமணங்களை செஞ்சு வைக்கிற ஒரு பெரிய புரோக்கர் சொன்னார், தலாக் ஆகாமல் இருக்கணும்னா நாத்தனார் சீரை அதிகமாக பண்ணிடணும் அஜர்த்து, தலாக்கே ஆகாது. உண்மை. நாத்தனார் சீர் என்ற பெயரில் எவ்வளவு நடக்கிறது. நான் புகுந்த வீட்டில் பெண்கள் என்கிற போது மிக முக்கியமாக இன்னொன்று சொல்லணும். மாமியாருக்கும் சரி நாத்தனாருக்கும் சரி சேர்த்து சொல்கிறேன். ஒரு புள்ள ஓதிட்டு வருதோ ஓதாமல் வருதோ, சில பெண்கள் ஆலிமா வருவாங்க, சில பெண்கள் தொழுகையாளிகள், நல்ல வணக்கசாலிகள் எல்லாம் வருவாங்க. கூட்டிட்டு வந்து வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் முன்னாடியும் அவங்கள நிற்க வைக்கிற கொடுமை நடக்குது. ஒரு பொண்ணு ஆலிமா கிதாபு ஓதனப்படி கொழுந்தன் என்பது மரணம்னு ஹதீஸ்ல வருது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளையோட கூட பிறந்தவங்க மரணம்னு வருது. மரணம்னா என்ன அர்த்தம்? அவங்க முன்னாடி நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீ செத்துருன்னு அர்த்தம். இந்த ஹதீஸுக்கு அப்படித்தான் விளக்குன்னு சொல்றாங்க இமாம் நவவி. கொழுந்தன் மரணம் என்பது ரசூலுல்லாவுடைய வார்த்தை. உனக்கு உன் வீட்டு பழக்கம் பெருசா, ரசூலுல்லாவுடைய வார்த்தை பெருசா? இந்த ஓதிட்டு வந்த புள்ள, மார்க்கம் தெரிஞ்ச புள்ள, 5 நேரம் தொழுகிற புள்ள, நான் அங்கே முன்னாடியெல்லாம் நிற்க மாட்டேன் அப்படின்னா உடனே மாமியா ஆரம்பிச்சிடும். இவ மட்டும்தான் ஓதிட்டு வந்துட்டா, இவ மட்டும்தான் பட்டம் வாங்கிட்டு வந்துட்டா, அப்போ நீ எங்கள் வீட்டில் இருக்கிற ஆம்பளைகளை எல்லாம் பெரத்தியா பார்க்குறியா, நீ வேற என்ன நினச்சிக்கிட்டியா, நீ மட்டும்தான் ஓதி இருக்கியா, என்னென்ன பேச்சு தெரியுமா? இந்த பேச்சு எதுவுமே அந்த மருமகளுக்கு சேராது. எல்லாம் அல்லாவை திட்டுறதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த முன்னாடி நிற்க வேணாம் அப்படிங்கிற சட்டத்தை போட்டவன் அல்லாஹ். சில கூச்சமாக இருக்கிறது. இதே சென்னையில் சொல்லுகிறேன், எத்தனையோ வீடுகளில் திருமண நேரத்தில் ஒரு வாரம் வரைக்கும் இந்த கலாட்டா என்னன்னா, இப்போ கட்டிட்டு வந்தவன் நிற்க மாட்டேங்கிறா வீட்டுக்கு முன்னாடி. எந்த அளவுக்கு கொடுமை தெரியுமா? யாராவது சொந்த பந்தம் வீட்டுக்கு வரும், இந்த புள்ள கோசால இருக்கிற புள்ளைய கூப்பிட்டு வந்தவங்களை வான்னு கேட்காம உள்ள என்ன பண்ற அப்படின்னு சொல்லி யாரோ கல்யாண பத்திரிகை கொடுக்க வந்திருப்பாங்க, யாராவது ஏதாவது விசேஷத்துக்கு சொல்ல வந்திருப்பாங்க. அவங்க நடுவுட்டில் வந்து நின்ற உடனே இந்த புள்ள உள்ள இருந்து வந்து வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும்னு சிரிச்சுட்டு வரவேற்பு கொடுக்கணுமா? நீ உனக்கு குரானும் ஹதீஸுமே கிடையாதா? உனக்கு அல்லாஹ் ரசூலே இல்லையா? எந்த அடிப்படையில் ஒரு மருமகளை கூட்டி வந்து ஒரு பிற ஆடவருக்கு முன்னாலே நிற்கிறீர்கள்? அவள் நிற்பதற்கு அனுமதிக்கப்பட்டது கணவன், தந்தை, சகோதரன், இப்படிலாம் ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. நீ அதை விட்டுட்டு வர்றவன் போறவன் முன்னாடி எல்லாம் நிற்க வைப்பது என்பது எவ்வளவு மோசமானது. நான் புகுந்த வீடு என்று சொல்ல வருகிற போது கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிடுகிறேன். அன்பிற்குரிய மருமகள்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வீட்டில் நடக்கிறத எல்லாத்தையும் உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடாது. சும்மா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் மாத்திரம் சொல்லலாமே ஒழிய, குறிப்பாக இந்த மொபைல் ஃபோன்கள் வருகைக்கு பிறகு, அதுவும் இலவசமாகவே நீண்ட நேரம் பேசுவது என்று ஆனதற்கு பிறகு, அம்மாவுக்கு, அக்காவுக்கு, தங்கச்சிக்கு, அண்ணனுக்கு, பாபிக்கு எல்லாத்துக்கும் ஃபோனை போட்டு இந்த வீட்டில் நடக்கிற சொல்லவே கூடாத மேட்ருகளை எல்லாம், உப்புச்சப்பு இல்லாத மேட்ரு, மத்தியானம் சாப்பாடாக்கல, மாமியா படுத்து தூங்கிருச்சு, அந்த அம்மா தொழுகிறது இல்லை, எதோ அந்த வீட்டில் இருக்கிற முருங்கா மரத்தில் முருங்கா விளையிறது இல்லைங்கிற வரையும் எல்லா விஷயத்தையும் பேச. முதல்ல புகுந்த வீட்டிற்கு போன பெண் பிறந்த வீட்டிற்கு எல்லா தகவலையும் முதல்ல தெரிவிக்கக்கூடாது. எது நல்லதோ அதை சொல்ல வேண்டும். ஒரு சண்டைக்கு காரணமாக இந்த போன் தொடர்புகளும் எல்லா விஷயத்தையும் சொல்லுவதும் தான் பெரும்பாலான இடங்களில் பிரச்சனையாயிருக்கிறது. எனவே அன்பு சார்ந்தவர்களே, புகுந்த வீட்டில் மரியாதையோடு மருமகள்களை நடத்துங்கள். மாமியார்களே, காலத்திற்கு ஏற்றவாறு கொஞ்சம் நெளிவு சுழிவோடு அனுசரணையோடு மருமகள்களை அணுகுங்கள். உங்களை உடன் வைத்து பார்ப்பார்கள். தயவு செய்து டார்ச்சர் கொடுத்து அவர்களின் தனி குடித்தனத்திற்கு வித்திடாதீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகிழ்வான மன நிறைவான மகிழ்ச்சி பொங்கும் குதூகலமான குடும்பத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக.